ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான அன்பு தந்தை அருள் பணி மெஸ்ஸியா அவர்களே, இந்த மொளசி ஊரிலே வாழ்கின்ற கிறிஸ்தவர்களான நம்பிக்கையாளர்களே, சோழசிராமணி பங்கிலிருந்து வந்திருக்கிற மற்ற நம்பிக்கையாளர்களே, உண்மையாகவே நம்ம எல்லாருக்கும் இன்றைக்கு மிக முக்கியமான நாள். ஏற்கனவே சொன்னது போல 25 ஆண்டுகள் முடிந்துவிட்டன இந்த ஆலயம் கட்டி. அதற்கு ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டும். கோயிலில்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்று தமிழிலே சொல்லுவார்கள், தெரியும். நமக்கு இந்த அழகான பெரிய கோயில் இருக்கிறது. இன்னும் சில ஊர்களிலே இன்னும் அதிகமாக குடும்பங்கள் இருந்தால் கூட இவ்வளோ பெரிய கோயில் இல்லை. எனவே ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு தம்முடைய அருள் வாக்கை என் வழியாக எடுத்துச் சொல்லுகிறார். முதன் முதலாக நம்முடைய பாதுகாவலியினுடைய சுரூபம் இங்கே இருக்கிறது, புனித குழந்தை தெரசம்மா. யாருக்காவது தெரியுமா எத்தனை வயசுல அவர்கள் இறந்தார்கள்னு? 23, 24, 24 வயசுலே இறந்துட்டாங்க அவங்க. பாருங்க, அவங்க பிறந்த இடத்துக்கு நான் போயிருக்கேன், 2-3 தடவை போயிருக்கேன். நான் 3 தடவையாவது இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு நான் போயிருக்கிறேன். அந்த அவர்கள் வாழ்ந்த அந்த மடத்துக்கு போயிருக்கிறேன். நான் போய் வேண்டிக்கிட்டேன். அண்மையில் அந்த குழந்தை தெரசம்மாவுடைய அப்பாவும் அம்மாவும் கூட புனிதர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இவங்க மட்டும் புனிதர் இல்லை, அவங்க அப்பாவும் அம்மாவும் ஒரே வீட்டிலேருந்து 3 புனிதர்கள் பாருங்க. உண்மையாகவே நம்ம எல்லாருக்கும் நம்பிக்கை அளிக்கின்ற ஒரு செய்தி. அவர்கள் இப்படி புனிதராக உயர்த்தப்பட்டிருப்பது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன பாருங்க, அந்த மடத்தில் 4 சுவர்களுக்குள்ளே இருந்து ஜெபம் பண்ணி துன்புற்று அடுத்தவர்களுக்கு உதவி செய்து அவர்கள் உலகமெங்கும் இருக்கிற எல்லா வேத போதகர்களுக்கும் பாதுகாவலியாக உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவங்க எங்கேயும் போய் நற்செய்தி அறிவிக்கல. நற்செய்தி அறிவிக்கிறவங்களுக்கு அவங்க வேண்டிக் கொண்டார்கள். அப்படிப்பட்ட நல்ல புனிதர் பார்.
அவங்க என்ன சொல்றாங்க? நான் எல்லாரையும் அன்பு செய்யத்தான் ஆசைப்படுகிறேன், ஏனென்றால் என் ஆண்டவர் என்னை அன்பு செய்கிறார், எனவே நான் எல்லாரையும் அன்பு செய்வேன். இதுதான் இன்றைக்கு குழந்தை தெரசம்மா நம்முடைய பாதுகாவலியாக இருக்கும்போது நான் என்னால் முடிந்தவரை எல்லாரையும் அன்பு செய்வேன் அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சி எடுக்கணும். பாருங்க, இந்த நற்செய்தி பகுதி பார்க்கிறோம். யூதாசு ராப்போசனத்தில் ஆண்டவர் கொடுத்த ரசத்தில் தோய்த்த அப்பத்தை வாங்கிக்கிட்டு வெளியே போகிறான். அப்போ ஆண்டவர் சொல்றார், இப்போது மனுமகன் மகிமைப்படுத்தப்பட போகிறார். யோவான் நற்செய்தியில் மகிமைப்படுத்துறதுன்னா என்ன தெரியுமா? இயேசு சிலுவையில் அறையறதே மகிமைப்படுத்துறது தான். தந்தையை மகிமைப்படுத்துகிறேன், தந்தைக்கு கீழ்ப்படிந்து அப்படின்னு சொல்றார். தந்தை என்னை மகிமைப்படுத்துகிறார். பாருங்க, இயேசு உயிர்த்தால் தான் மகிமை என்றல்ல, நாம் நல்லது செய்ய துன்புறும் போதெல்லாம் நாம் கடவுளை மகிமைப்படுத்துகிறோம், கடவுள் நம்மை மகிமைப்படுத்துவார். இது இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிற இரண்டாவது செய்தி. சில அன்பார்ந்த பெற்றோர்கள் இருக்கிறீர்கள், எவ்வளவோ பிள்ளைகளுக்காக கஷ்டப்படுகிறீர்கள். நீங்கள் கடவுளை மகிமைப்படுத்துகிறீர்கள், கடவுள் உங்களை மகிமைப்படுத்துவார். நான் அடிக்கடி சொல்லுவேன், சில பேர்கிட்ட கார் இருக்காது, வேன் இருக்காது, ஆனால் TVS 50 தான் வச்சுருப்பாங்க. ஒரு கடை வச்சுருக்காங்கன்னா அதில் இந்த குட்டி லாரியில் எடுத்துட்டு போகிற அவ்வளோ பொருளையும் எடுத்துகிட்டு போவார் அந்த ஆள். எதுக்கு? எப்படியாவது நாலு காசு சேர்த்து பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு சொல்லி. இந்த மனிதர் கடவுளை மகிமைப்படுத்துகிறார். இன்றைக்கு அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். யூதாஸ் போறான், என்னை காட்டி கொடுக்க போறான், என்னை பிடிச்சி அடிக்க போறாங்க, உதைக்க போறாங்க, சிலுவையில் அறைய போறாங்க, காரி துப்ப போறாங்க, சிலுவையில் என் கையில் ஆணிகளால் அறைய போகிறார்கள். எல்லாம் என் துன்பம் எல்லாம் கடவுளை மகிமைப்படுத்துவது. பிள்ளைங்க இருக்கிறீங்க, இப்போ லீவில் இருக்கீங்க, பரவாயில்ல. கஷ்டப்பட்டு நீங்கள் படிக்கும்போது கடவுளை மகிமைப்படுத்துகிறீர்கள், கடவுள் உங்களை மகிமைப்படுத்துவார். இந்த சமயத்தில் நான் கேள்விப்படுறேன், ஒவ்வொரு பங்குலேயும் சில பிள்ளைங்கள்லாம் ப்ரைஸ் கொடுக்குறேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து, சாதாரண ஸ்கூலில் படித்து, எங்கள் ஊரில் நான் பிறந்த கிராமத்தில் படித்து ஒரு தம்பி, அவங்க அப்பா டிரைவரு, அந்த பையன் 489 மார்க் வாங்கியிருக்கான். அவங்க அப்பா நேற்று ரொம்ப பெருமையாக எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு பாருங்க. கஷ்டப்பட்டு படித்து பெற்றோரை மகிமைப்படுத்துவது கடவுளை மகிமைப்படுத்துவது. சில அப்பா அம்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷம் பாருங்க.
மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும். அப்படிதான் இன்னைக்கு ஆரம்பிச்சது. ரெண்டாவது, இன்றைய நற்செய்தியில் சாமி சொன்னார், நான் உங்க கூட ரொம்ப நாள் இருக்க மாட்டேன், உடல் அளவில் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன். ஒன்று சாகணும், இன்னொன்று உயிர்ப்பார், பிறகு மோட்சத்துக்கு எழுந்தருளி போவார், ரொம்ப நாள் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றார். இருந்தாலும் நான் இருப்பேன், இருக்க மாட்டேன், ஆனால் இருப்பேன். எப்படி இருப்பார்? மெஸ்ஸியா சாமியார் எல்லாரும் ஆயருடைய குரல்ல விவிலியத்தை பைபிளை கேட்கணும்னு சொன்னாரா சொல்லியா? சொன்னாரா? சொன்னாரு. எல்லாரும் கேட்கணும். இன்னைக்கு ஆண்டவர் ஒரு விதத்துல போயிட்டா கூட இருக்கிறார். எப்படி? தன்னுடைய வார்த்தையினால் இருக்கிறார். எல்லாரும் பைபிள் வச்சிருக்கணும், ஒவ்வொரு வீட்டில் ஒரு பைபிள் இருக்கணும், முயற்சி எடுத்து வாங்கணும். இலவசமாக கிடைக்கும்னு சொல்லி காத்திருக்க வேண்டாம். ஏன்னா எவ்வளோ செலவு பண்ணுறோம் பைபிள். அடுத்தது கேட்பதற்கு விவிலியம் நம்முடைய ஆயர் 3000 மணி நேரம் செலவழித்து படித்து பதிவு பண்ணியிருக்காரு. அதை ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் காலையில் எழுந்த உடனே போட்டு விட்டா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பைபிள் தெரிஞ்சிடும் ஆண்டவர் இருக்கிறார் விவிலியத்தின் வழியாக. இரண்டாவது ஆண்டவர் இருப்பது புனிதமிகு நற்கருணை கொண்டாட்டத்தில், அதை தொடர்ந்து திவ்ய நற்கருணை பெட்டியில். இன்னைக்கு ஒரு நல்ல நிகழ்வு என்னன்னா, நம்ம கோயில்ல நற்கருணை ஆண்டவர் இருக்க போகிறார். இவ்வளவு நாள் எப்படி இருந்தோமோ, இந்த கோயில் புனிதமான இடம், ஆண்டவருடைய பிரசன்னா. நான் அடிக்கடி சொல்லுவேன், கிறிஸ்தவன்னா பூசையில பங்கெடுக்கணும், நன்மை வாங்கணும், நன்மையை ஆராதிக்கணும், இது மூணையும் செய்யணும். வேண்டிக் கொள்ள வேண்டாம். புனித ஜான் மரிய வியானி அவர் ஆர்ஸ் என்ற ஊரில் பங்கு சாமியார் இருந்தார். காலையில் விடிய காலையில் கோயிலை திறக்கும்போது அதுக்கு முன்னாடியே ஒரு தாத்தா முட்டி போட்டு இருப்பாராம். என்ன செய்யறப்பா இந்த கோயிலில் இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டியே அப்படின்னு ஜான் மரிய வியானி புனிதர் குருக்களின் பாதுகாவலில் கேட்கும்போது, ஒன்றும் இல்லை, நான் இயேசுவை பார்க்கிறேன், அவர் என்னை பார்க்கிறார். நான் இயேசுவை பார்க்கிறேன், அவர் என்னை பார்க்கிறார் அப்படின்னு சொல்லுவாராம். புனிதமிகு நற்கருணை வழியாக நம்மோடு பிரசன்னமாயிருக்கிறார். கோயிலே ஆண்டவரை குறித்து காட்டுகிறது. அதுவும் அந்த கோயில்ல நற்கருணை வச்சுட்டா போதும், உயிருள்ள ஆண்டவர் அங்கே இருக்கிறார். உயிருள்ள ஆண்டவர் அங்கே இருக்கிறார்.
ஞாபகம் வச்சிங்க, நம்மோடு இருக்கிறார். அன்னை தெரசா கிட்ட கேட்டாங்க, எவ்வளோ வேலை செஞ்சாங்க வயசான காலத்திலும், முகத்தில் தோலெல்லாம் சுருங்கினாலும் அவ்வளோ அழகான பெண்மணி யாருமே கிடையாது. நோயாளிகளை குளிப்பாட்டுவது, நமக்கே அருவருக்கத்தக்க நிலையிலே இருப்பவர்களை அரவணைப்பது. அம்மா எப்படிம்மா இப்படிதெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்களே தெரியுமா? எல்லாம் இந்த நற்கருணை ஆண்டவர் தான் எனக்கு சக்தி கொடுக்கிறார். அவரை எப்படி மதிக்கிறேனோ வணங்குகிறேனோ அதே போலத்தான் ஏழை எளியவர்களை நோயாளிகளை வணங்குகிறேன் அந்த அம்மா சொல்லியிருக்காங்கப்பா. இதுதான் ஆண்டவர் இன்றைக்கு அதுதான் சொன்னார். மூன்றாவது விதத்துல நான் எப்படி உங்களோடு பிரசன்னமாயிருக்க போகிறேன் என்று. அதுதான் நடக்கணும். இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஃபாதர்கிட்ட கேட்டேன், இவ்வளோ அழகா ஒரே கலர் புடவை அழகா நம்ம மொளசி பெண்கள் எல்லாம் மகாராணி மாதிரி உடுத்தி வந்திருக்கிறாங்களே எப்படி? ஆமாம், எல்லாம் ஒற்றுமையை காட்டத்தான் எல்லாரும். அப்புறம் மாமியாருங்கெல்லாம் கூட ஒரு கலரில் இப்படி எல்லாம் அழகாக இருக்கு. ரொம்ப சூப்பர். ஒற்றுமையின் அடையாளம். ஆண்கள் கூட ஒரே மாதிரி ட்ரெஸ் நிறைய பேர் போட்டிருக்கிறாங்க. உண்மை ஆண்டவருக்கு மிகவும் பிடித்தது. நம்முடைய அன்பு வாழ்வு, நம்முடைய கூட்டுறவு, நம்முடைய ஒன்றிப்பு, மற்ற மக்கள் முன்னிலையில நாம் இப்படி இருப்பது மிக மிகச் சிறந்தது. ஆண்டவர் சொன்னார், யூதாஸ் போன பிறகு, நான் தந்தையை மகிமைப்படுத்துகிறேன், தந்தை என்னை மகிமைப்படுத்துகிறார் சொல்லிட்டு ஆண்டவர் மூணாவது சொன்னார், புதியதோர் கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன். பழைய கட்டளை தெரியும், குறிப்பிடம் படிச்சிருப்பீங்க, மறைக்கல்வி படிச்சிருப்பீங்க. 10 கற்பனைகளுக்கு முடிவில் இந்த 10 கற்பனைகளும் 2 கற்பனைகளில் அடங்கும். முதலாவது எல்லாவற்றுக்கும் மேலாக சர்வேஸ்வரனை நேசிப்பது. நாங்கள் பழைய தமிழில் சர்வேஸ்வரனை, நீங்கள் வந்து எல்லாம் வல்ல கடவுளை ஏதாவது சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? எல்லாவற்றுக்கும் மேலாக சர்வேஸ்வரனை நேசிப்பது. ரெண்டாவது தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரையும் நேசிப்பது. இது வந்து கொஞ்சம் பழைய கட்டளை தான். இது வந்து லேவியர் ஆகமத்திலே சொல்லியிருக்கு, தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரையும் நேசிக்கும். நான் நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நான் நல்லா பிரியாணி சாப்பிடணும், மற்றவங்களாம் பட்டினி கிடக்கணுமா? பட்டினி கிடக்கணுமா? இல்லை, மற்றவங்களும் நல்லா ட்ரெஸ் பண்ணணும், மற்றவங்களும் நல்லா சாப்பிடணும். தன்னைத்தான் நேசிப்பது போல. அதனால் சில பேர் மற்றவங்க பொருளை திருடும்போது, மற்றவங்களுக்கு துன்பம் அளிக்கும் போதெல்லாம் எனக்கு அதுதான், ஏன் இவங்க நினைச்சே பார்க்க மாட்டேங்கிறாங்க, யாரையும் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது தானே, நல்லது தானே செய்யணும். அடுத்தவன் பொருளை நீ திருடிக்கலாமா? திருட கூடாது. அடுத்தவங்களை அடிக்கலாமா? உதைக்கலாமா? ஒன்றை அடித்தா எப்படி இருக்கு? வலிக்குது தானே. அடுத்தவனுக்கும் என்ன, அடுத்தவன் உடம்பு என்ன கல்லா? கிடையாதே. அதனால் அடிக்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கும் பசிக்கும் தானே. தன்னைத்தான் நேசிப்பது போல பிறரையும் நேசிப்பது, அது பழைய கட்டளை. புதிய கட்டளை என்னன்னு பாருங்க. புதிய கட்டளை என்னன்னா, ஆண்டவர் சொன்னது, இயேசு சாமி நமக்கு சொன்னது, தன்னைத்தான் நேசிப்பது போல மற்றவங்களை நேசிச்சா போதாது, நான் உங்களை நேசித்தது போல நீங்களும் மற்றவரை நேசியுங்கள். அது இன்னும் அதிகமானது. நான் உங்களை நேசிப்பது போல நீங்களும் மற்றவர்களை நேசியுங்கள். அப்படின்னா பாருங்க, ஆண்டவர் எப்படி நேசிச்சார்னு நமக்கு தெரியுது பாருங்க. சிலுவையை பார்க்கிறோம். கோயில்ல வந்த உடனே எனது இறப்பு உனது பாவத்தின் கூலி, இருந்தாலும் என் கடைசி துளி ரத்தம் வரை நான் உனக்காக சிந்தினேன். என்னுடைய உடல் சுக்கு நூறாக கிழிக்கப்பட்டது. நான் அடிக்கடி சொல்லுவேன், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, என்ன சொல்லுவோம் தெரியுமா? ஒவ்வொரு திருப்பலியும் அந்த கல்வாரி பலியை நினைவூட்டுவது. இங்க அப்பம் பிடப்படுகிறது. அப்பத்தை பிடும்போது எனக்கு என்ன ஞாபகம் வரும் தெரியுமா? இயேசு சாமியினுடைய உடல் பிடப்பட்டது, கிழிக்கப்பட்டது, நொறுக்கப்பட்டது. அப்பம் பீடத்திலே நொறுங்குகிறது. இயேசு சாமி தன்னுடைய உடலை நொறுக்கப்பட நமக்காக கையளித்தார். இங்கே ரசம் இருக்கிறது பீடத்தில், அங்கே ரத்தம் சிந்தப்பட்டது. ரசம் ரத்தமாக மாறுகிறது. இதை வாங்கி பருகுங்கள், இதை வாங்கி உண்ணுங்கள்னா என்னுடைய உழைப்பை, நேரத்தை, அன்பார்ந்த குடும்பத்தினரே, அப்பா அம்மா, என் அன்பார்ந்த கணவரே, என் அன்பார்ந்த மனைவியே, என் அன்பார்ந்த பிள்ளைகளே, இதை வாங்கி உண்ணுங்கள், என் உடம்பு உழைப்பு எல்லாம் உங்களுக்குத்தான் என்று அன்பை காட்டணும். ஆண்டவர் அதான் சொன்னார், இந்த புதிய கட்டளையை பின்பற்றினால்தான் நீங்கள் என்னுடைய சீடர்கள். இறைவார்த்தை பிரசன்னம், நற்கருணை பிரசன்னம், அன்பு கட்டளையை, புதிய அன்பு கட்டளையை நாம் பின்பற்றுவதால் கடவுளுடைய பிரசன்னம். இன்னைக்கு வரும்போது நான் பார்த்து நம்ம எல்லாம் ஒழுங்கா வந்தோம் ப்ரொசஷனில். வேற சில பேராக இருந்தால் ஆடுவான், குதிப்பான், கீறிக்குவான், என்னென்னவோ நடக்கும். நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம இப்படி வந்ததே ஒரு பெரிய அடையாளம். அதை விட குடும்பத்தில் எப்படி ஒருத்தர் ஒருத்தரை பாசமாக இருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு சாமி அதைத்தான் நம்மிடம் கேட்கிறார், பாசமாக இருங்க.
ஒன்றுபட்டு இருக்கிற குடும்பமாக இருங்கள். சாமி அதைத்தான் எதிர்பார்க்கிறார். எனக்கு ஒரு நிகழ்ச்சி ஞாபகத்துக்கு வருது. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பிடிக்கும் அது. என்னன்னு கேட்டால், ஒரு பொண்ணு நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன், 5வது படிக்கிற பொண்ணு அப்படின்னு அடம் பிடிச்சுதான். உடனே அவங்க அப்பா வந்து சீக்கிரம் போகணும், நேரம் ஆகுது, ஆட்டோக்காரன் வேற வந்துட்டான். இல்லை அப்பா எனக்கு ஒரு அனுமதி கொடுக்கணும், பர்மிஷன். என்ன அப்படின்னு கேட்டதுக்கு நான் மொட்டை அடிச்சுக்கணும்னு சொல்லிட்டான். நான் அழகாக இருக்க முடி மொட்டை அடிக்கணுமா, 5ஆம் கிளாஸ் படிக்கிற இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி அப்பா வந்து அதெல்லாம் வேண்டாம், இல்லை நான் மொட்டை அடிச்சுக்கிட்டா தான் நான் போவேன் ஸ்கூலுக்கு அப்படின்னு சொல்லிட்டான். சரி இப்போ ஸ்கூலுக்கு போனால் போதும்னு சொல்லிட்டு, சரி சரி நீ சாயந்தரம் வந்த பிறகு அடிச்சுக்கலாம், நீ போ கிளம்பு ஸ்கூலுக்கு அப்படின்னு பிள்ளைய அனுப்பி வச்சார். சாயந்தரம் வந்து அப்பா மொட்டை அடிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, என்னை கூப்பிட்டு போங்க அப்படின்னு. ஏம்மா அப்படி கேட்குற? அந்த பொண்ணு சொன்ன பதில் கண்ணீரை வரவழைத்தது. என்ன சொல்லிச்சு தெரியுமா? என் கிளாஸ்மேட், என் கூட படிக்கிற பொண்ணுக்கு கேன்சர் வந்துடுச்சு, அதுக்கு கீமோ தெரப்பிலாம் கொடுத்து மொட்டையாயிடுச்சு, முடியெல்லாம் கொட்டி போச்சு அந்த மருந்து கொடுத்ததுனால. உடனே எல்லா பிள்ளைங்களும் அதை மொட்டை மொட்டைன்னு கேலி பண்ணுதுங்க, அதை அழறதை பார்த்தா என்னால் தாங்க முடியல. நானும் இன்னும் ஒரு 3 என்னுடைய ஃப்ரெண்டுங்களும் சேர்ந்து நம்ம மொட்டை அடிச்சுக்குவோம், அப்படின்னா ஒரு மொட்டை இருக்காது, எல்லாம் சேர்ந்து 4 மொட்டை கிளாஸில் இருந்தால் யாரும் அவ்வளோ கேலி பண்ண மாட்டாங்க. எவ்வளோ பாசம் பாருங்க, தன்னுடைய கூட படிக்கிற அந்த தோழிக்கு மேலே, அந்த பொண்ணு மேலே. மற்றவங்களுக்கு உணர்வு உண்டு, ஆசை உண்டு, ஏக்கம் உண்டு. இதுதான் உண்மையான அன்பு பாருங்க. சாமி இன்னைக்கு அதுதான் நமக்கு சொல்றார். இந்த முதல் வாசகத்துல திருத்தூதர் பணியிலையும் நம்ம கேட்டோம். பவுலும் பர்னபாவும் எல்லா ஊருக்கும் போயிட்டு ஆண்டவரை நம்புங்கள் என்று சொன்னார்கள். திரும்பி வந்தார்கள். ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆண்டவரை பின்பற்றினா. உடனே அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அவர்களை உற்சாகப்படுத்துகிறார்கள். பல்வேறு துன்பங்கள் வழியாகத்தான் நாம் கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும். பல்வேறு துன்பங்கள் வழியாகத்தான் நாம் மற்றவர்களுக்கு ஆறுதல் கொடுக்க வேண்டும். என்ற இரண்டாவது வாசகத்துல திருவெளிப்பாட்டிலிருந்து பாருங்க, விண்ணகமே மண்ணகத்துக்கு வந்துடுதான்.
அங்கே மகிழ்ச்சி இருக்குமா? உங்க வீடு விண்ணகமா இருக்கணும், மோட்சமா இருக்கணும், சண்டை போடுற இடமா இருக்கக்கூடாது. இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறாரே பாரு. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. வார்த்தை வழியாக, நற்கருணை வழியாக, எல்லாவற்றை விட நீங்கள் ஒன்றாயிருப்பதன் வழியாக, அன்பாயிருப்பதன் வழியாக, ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்வதன் வழியாக, மதிப்பதன் வழியாக, காப்பாற்றுவதன் வழியாக, சண்டையிடாமல் இருப்பதன் வழியாக, எல்லாரையும் மன்னிப்பதன் வழியாக கடவுள் நம்முடைய மொளசியிலே இருப்பாராக, சோழசிராமணியிலே இருப்பாராக, என்னிலும் இருப்பாராக. நம்முடைய மாதா இறை வார்த்தையை கேட்டார்கள். இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். கானாவூர் திருமணத்தாரிடம் சொன்னார்கள், என் மகனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், அவர் சொல்வதை செய்யுங்கள். வார்த்தையை சிந்தித்த மாதா, அடுத்தவர்கள் கேட்க சொன்ன மாதா, அதைத்தான் நம்முடைய பாதுகாவலை குழந்தை தெரசம்மாவும் செய்தார்கள். வார்த்தை புனிதமிகு நற்கருணை நம்முடைய மாதாவும் சொல்லுவார்கள். மாதாவிடமிருந்து தானே இயேசு பிறந்தார். அவங்க மாதா, இதோ என் உடல், இதோ என் ரத்தம். இயேசுவை காட்டி மாதா சொல்லுவாங்க, இதோ என் உடல், இதோ என் ரத்தம், என் பிள்ளை, என் ரத்தம், என் சதை. மாதா, நம்முடைய மாதா அன்பு செய்தார். எப்படி எலிசபெத்துமாவுக்கு உதவி செஞ்சாங்க, கானாவூர் திருமணத்துல உதவி செஞ்சாங்க, தம் பிள்ளைய அக்கறையோடு தேடி போய் அன்பை காட்டினாங்க, சீடர்களோடு சேர்ந்து ஜெபித்து அன்பை காட்டினாங்க. பாருங்க, உண்மையாகவே இன்றைக்கு 25 ஆண்டு இந்த ஆலயம் கட்டி நிறைவு பெறும்போது, ஆயர் தலைமையிலே திருப்பலி கொண்டாடும் போது நாம் எல்லாரும் உள்ளம் தொடப்பட வேண்டும். நான் மகிழ்ச்சியை உண்டாக்குவேன், நான் இருக்கிற இடத்தை மோட்சமாக மாற்றுவேன். இது நாள் வரை எப்படி வாழ்ந்தேனோ இனிமேல் நல்ல பிள்ளையாக இருக்க போகிறேன், என் குடும்பம் நன்றாக இருக்க போகிறது என்று முயற்சி எடுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.